To you.
Happy birthday to you. Happy birthday dear. Happy birthday to you.
மகள் சாப்பாடு கொடுத்த உங்களுக்கு கனடாவை சேர்ந்த உதயா குடும்பத்துக்கு நன்றி. உங்களையும் மனைவி பிள்ளைகள் எல்லாரையும் மேலும் மேலும் இறைவன் ஆசீர்வதிக்கணும். எல்லாருக்கும் உணவு கொடுத்ததுக்கு நன்றி, வணக்கம்.
கனடாவில் உள்ள உதயா அக்கா அவர்கள் வழங்கிய 10,000 ரூபாய் நிதி பங்களிப்பில் வறுமைக்குள்ளான ஒரு பிள்ளையினுடைய நினைவாக அவரது பெயரில் பிறந்தநாள் கேக் வெட்டி கொண்டாடும்படி என்னிடம் வேண்டுதல் விடுத்தார். அதையடுத்து அவர் வழங்கிய 10,000 ரூபாய் நிதி பங்களிப்பில் வவுனியாவில் ஏழை மாணவன் ஒருவனுடைய பிறந்த நாளில் அவனை கேக் வெட்ட வைத்து இன்று அழகு பார்த்து மகிழ்ந்திருக்கிறார் எங்கள் அன்பு அக்கா லண்டனில் உள்ள உதயா. மிக்க நன்றி அக்கா. இதுதான் அறம் என்பது, இதுதான் மனித நேயம் என்பது. இன்னொரு பிள்ளை கேக்கு வெட்ட வைத்து அதை அழகு பார்த்து மகிழ்வதுதான் தாய் மனம். எனவே அன்பு தாய்க்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகள், பாராட்டுக்கள். நன்றி உதயாக்கா. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த பிள்ளைக்கும் எங்களது இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஐயா.
To you.
Happy birthday to you. Happy birthday dear. Happy birthday to you.
Happy birthday.
அடுத்து குணாக்கு தீத்துங்க. ம், சாப்பிடுங்க.
இன்னைக்கு சாப்பிடணும்.
ரசிகன் சாப்பிடு. ரசிகனுக்கு தீத்துங்க.
ரைஸ் அவனுக்கு தாக்கும். இனி அவனுக்கு.
அவனுக்கு தீத்து.
தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.